என்ன சொல்றாங்கன்னா கேட்டு சொல்லு, ஓ மூணுக்கு சொல்லாத, புரியுதா? மைக்க வை, இல்லைன்னா மைக்க கொடு, மைக் பேசினா போதும். நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்ற, பார்த்து சொல்றது கேட்டு சொல்லு, பார்த்து.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் வர்ணனையாளரை பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மைக்கேல் மிரட்டும் தோணியில் அநாகரிகமாக பேசியுள்ளதால் அங்கிருந்த பொதுமக்களை முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி பாரம்பரியமாக நடைபெற்று வரும் நிலையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். நிகழ்ச்சிக்கு தாமதமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்ததாலே போட்டியானது இருபது நிமிடம் தாமதமாகவே தொடங்கப்பட்டுள்ளது. வாரிசு அமைச்சர் என்பதால் யாரை பற்றியும் கவலை இல்லாமல் உதயநிதி தாமதமாக வந்திருக்கிறாரா என்று பலரும் முணுமுணுத்துக் கொண்டிருந்த நிலையில் திமுக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அமைச்சர் உதயநிதியை குறித்து மைக்கேல் பெருமையாக பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது இடையில் குறுக்கிட்ட வர்ணனையாளரை மிரட்டும் தோணியில் பேசியது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. திமுகவினர் என்றாலே மக்களையும் சரி, கட்சியில் உள்ள சக உறுப்பினர்களையும் சரி மதிக்காமல் அராஜகம் செய்வதை வாடிக்கையாகவே கொண்டுள்ளனர் என்று எதிர்க்கட்சியினர் கூறிவரும் குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையிலேயே திமுக அமைச்சரின் செயல்பாடுகளும் காணப்பட்டுள்ளது. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் பொதுமக்களை இப்படி அநாகரிகமாக பேசுவதாலே மக்கள் மத்தியில் திமுக அரசு மீது அதிருப்தி ஏற்பட்டிருப்பதாகவும் திமுகவினருக்கு ஓட்டு போட்டு அவர்களை வெற்றி பெற வைத்ததே தவறு என்றும் பொதுமக்கள் வெளிப்படையாகவே கூறத் தொடங்கிவிட்டனர் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறியுள்ளனர்.